சோலார் செல் என்றால் என்ன, அது எவ்வாறு வேலை செய்கின்றது என்பதை பற்றி இந்த பதிவினில் நாம் காண இருக்கிறோம். சூரியனிடமிருந்து வரும் சக்திமிக்க மின்காந்த அலைகளின் கதிர்வீச்சானது அனைத்து அலைநீளங்களிலும் கதிர்வீச்சினை கொண்டுள்ளது. இந்த மொத்த மின்காந்த அலைத்தொகுப்பினில் அகச்சிவப்பு கதிர் பகுதி இன்ஃப்ராரெட் ரீஜியன், கண்ணுறு நிறமாலை பகுதி விசிபிள் ரீஜியன் மற்றும் புற ஊதா கதிர் பகுதி அல்ட்ராவயலட் ரீஜியன் ஆகிய இந்த மூன்று பகுதிகளில் கிடைக்கும் ஒளி அலையினை போட்டோவோல்டாயிக் செல் டிவைஸ் என்ற தத்துவத்தை பயன்படுத்தி அதை நம் மின்சாரமாக மாற்ற முடியும். சிலிக்கன் தனிமத்தில் கடத்துத்திறன் பட்டைக்கும் இணைதிறன் பட்டைக்கும் இடையே உள்ள ஆற்றல் இடைவெளி 1.12 எலக்ட்ரான் வோல்ட் என்பதாகும். இந்த மதிப்பை அப்படியே அலைநீளமாக மாற்றினால் 1200 நேனோமீட்டர் என்று கிடைக்கும். இது குறுகிய நெடுக்கம் கொண்ட அகச்சிவப்பு கதிர் அலைப்பகுதியில் அமைந்துள்ளது. இந்த அலைப்பகுதியில் கிடைக்கும் சூரிய ஒளியின் ஆற்றலானது முழுவதுமாக மின்சார ஆற்றலாக சிலிக்கன் தனிமம் கொண்ட போட்டோவோல்டாயிக் டிவைஸ் செல் மூலம் மின்சார ஆற்றலாக மாற்ற முடியும். இந்த மின்சார ஆற்றலை வீட்டு மின் தேவைக்கும் மற்றும் வணிக மின் தேவைக்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவினில் சந்திப்போம்.